வணக்கம் பிரிசலோட் ஒரு மக்கள் உதவும் கரங்கள். எனது அன்பான உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த போஸ்டரை கொஞ்சம் பாருங்கள். போஸ்டரை கொஞ்சம் பாருங்கள். எப்படின்னு கேட்டால், இந்த போஸ்டரில் வந்து அறம் உதவிக்குழு Kathija Amina ஏழை விதவைகளுக்கு ஆதரவு. அதாவது இதில் வந்து இப்போதைக்கு நாங்கள் எல்லாருமே துவங்கியிருக்கிறோம். இந்த அறம் உதவிக்குழுவோடு இணைந்து விதவை பெண்களுக்கு, கணவன் இல்லாத பெண்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கு, அதே போல் தையல் மெஷின் கொடுப்பதற்காக வேண்டி. இந்த தையல் மெஷின் வந்து சில தாய்மார்களுக்கு நல்லா தைக்க தெரியும். இப்போ என்னிடம் வந்து ஒரு சகோதரி வந்து கேட்டிருக்கிறாங்க, ஒரு மெஷின் ஒன்று கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தைக்க தெரியும். அவங்க வந்து 2 குழந்தைகளின் தாய், அதே போல் கணவர் இல்லை, கேட்டிருக்கிறாங்க. கேட்டிருந்தேன். இப்போ நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் கொடுக்கறதுக்கு. எதிர்வரும் காலங்களில் கட்டாயம் அது கொடுக்கப்படும். அதே போல் இந்த அறம் உதவி குழுவில் வந்து நானும் இணைந்து செயல்பட்டு இதில் வந்து இந்த தாய்மார்களுக்கு, ஏழை தாய்மார்களுக்கு, விதவை தாய்மார்களுக்கு நாங்கள் இந்த மெஷினை வாங்கி கொடுப்பதற்கு, தையல் மெஷினை வாங்கி கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதே போல் சிலவங்களுக்கு எல்லாருக்கும் தைக்க தெரியாது, சிலவங்களுக்கு தைக்க தெரியும். தைக்க தெரிஞ்சு வீட்டில் அந்த தையலை செய்து பொருளாதாரத்தை தேடிக்கொள்றதுக்கு முடிந்தவர்களுக்கு கட்டாயம் நாங்கள் ஒரு தையல் மெஷின் வாங்கி கொடுப்பதற்கான ஒரு ஏற்பாடுகள் செய்து கொண்டு வருகின்றோம் இப்போதைக்கு. அதே போல் உங்களுக்கு தெரியும், ஒரு சகோதரி 3 குழந்தைகளின் தாய், நுவரெலியா சைடில், அவங்களுக்கு கூட ஒரு வாழ்வாதாரம் நான் கொடுத்துருந்தேன். எப்படின்னு கேட்டால், கடை ஒன்று போட்டு கொடுத்துருந்தேன். ஒரு சின்ன கடை, அவங்க சின்ன கடை தான் போட்டு கொடுத்தோம். ஆனால் தற்போது பயங்கரமாக டெவலப்ட் ஆகியிருக்கு. அந்த சகோதரி என்னோட தொடர்பு கொள்வாங்க, மெசேஜ் போடுவாங்க, எப்படி இருக்குது கடைன்னு கேட்பேன். நல்லா டெவலப்பாக இருக்குது. பிள்ளைகள் மூண்டையும் வைத்துக்கொண்டு அவங்க அந்த கடையை செய்துக்கிட்டு எங்கேயும் போகாமல் அது ஒரு பெரிய உனக்கு நிம்மதி. ஏன்னு கேட்டால், அவங்க வெளிநாட்டுக்கு வந்தால் அந்த 3 குழந்தைகளை பாதுகாப்பதற்கு ரொம்ப கடினமான விஷயம். ஆகையால் அந்த தாய் வந்து ஒரு தாய் கிட்டத்தில் இருப்பது போல் இல்லை ஒரு குழந்தைகளுக்கு. இன்றைக்கு எத்தனையோ தாய்மார்கள் வந்து குழந்தைகளை விட்டுட்டு, தகப்பன் இல்லாத தாய்மார்கள் வந்து விட்டுட்டு வந்து எத்தனையோ பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகுறாங்க. எப்படின்னு கேட்டால், அந்த ஒரு கணவன் ஒன்று இருக்கும்போது அந்த ஒரு வேலிக்குள்ளே நாங்கள் இருக்கிற மாதிரி தான் அந்த கணவன் என்று ஒன்று இருக்கும்போது. அந்த கணவன் என்று இல்லாமல் போனால் அந்த வேலி உடஞ்ச மாதிரி தான், அப்படி இல்லாமல் போன மாதிரி நம்ம தனிமையாகிடுவோம். ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் வந்து சகோதரிகள், அந்த மாதிரியான சகோதரிகள் இந்த நாட்டுகளுக்கு வந்து கூட பல இன்னல்களுக்கு, பல பிரச்சனைகளுக்கு, பல காதல் வகைகளுக்கு உருவாகி, ஏன்னா கணவன் இல்லை தானே, don't care மாதிரி வாழ்க்கை. அது அவங்களுக்கு குத்தம் சொல்லவும் இயலாது. அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து அந்த குழந்தைகளுக்கு பாதிக்கப்படுது. ஆகையால் எனது அன்பான உறவுகளை, இந்த அறம் உதவி குழுவில் இணையக்கூடியவங்க இணைய முடியும் என்றால் என்னுடன் இணைந்து கொள்ளலாம், அவங்களோட இணைந்து கொள்ளலாம். இணைந்து உங்களால் முடிஞ்சது ஒரு 2000 3000 உங்களால் முடிஞ்சது, நம்ம ஒரு கணக்குன்று இல்லை, உங்களுக்கு கொண்டு உதவி செய்ய முடியும் என்றால் பெரியோர் விடயம். அதே போலவே இதில் நான் வந்து புலம்பெயர்ந்த மக்கள், அதாவது வெளிநாட்டில் பிரான்ஸ் லண்டனில் உள்ளவங்க, பெரிய ரிச்சான கண்ட்ரீஸில் உள்ளவங்க கிட்ட நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு சிறிய சிறிய உதவிகள் கிட்ட உங்களால் முடியும் செய்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றேன் புலம்பெயர் மக்களுக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை செய்தால் நல்லா இருக்கும். நாங்கள் அப்போ அந்த தாய் வந்து அந்த குழந்தைகளை பிரியாது, குழந்தை தாய் பிரியாது. அந்த பட்ட கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு வாழ்வாதாரத்தை நாம் இந்த பெண்களுக்கு, விதவை பெண்களுக்கு நாம் பெற்றுக் கொடுப்பதன் மூலமாக. ஆகையால் எனது அன்பான உறவுகள், யாராவது இணைந்து கொள்ள விரும்பினாலோ, இல்லை உங்களுக்கு உதவி செய்ய விரும்பினாலோ, இல்லை ஏதாவது உங்களுக்கு செய்ய விரும்பினாலோ தயவு செய்து தொடர்பு கொள்ளலாம். இன்பாக்ஸ் மூலமாகவோ கமெண்ட்ஸ் மூலமாகவோ எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களுக்கு வந்து இந்த இதுகளுக்கு உதவி செய்வதற்கு. ஆகையால் எனது அன்பான உறவுகள், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் கவனமாக இருங்க. ජේසු පිහිටයි, බුදු සරණයි, අල්ලා දෙයියන්ගෙත් පිහිටයි. எனக்கு அது மட்டும் சிங்களத்தில் தான் வரும். எல்லாருக்கும் இறைவன் துணை. நன்றி.